Salem மாநாட்டில் அண்ணன் ஸ்டாலின் வாய் திறந்தாரு, திருவாய் மலர்ந்தாரு, இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு. அவர் பேசிட்டு வீட்டுக்கு போய் சேரல, அதுக்குள்ளார அந்த கூட்டணி இன்றைக்கு சுக்குநூறா உடைஞ்சிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு ஆளுநர் மத்தியில ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு பெரிய தலைவலியா இருக்கு.
இந்தியா கூட்டணி எதிர்த்தரப்புல இருக்க இந்தியா கூட்டணி பலவீனப்பட்டுட்டே இருக்கு. நீங்க நிதிஷ்குமாரும் அடிக்கடி பாஜக ஆதரவு கொடுக்குறாரு. அப்ப இந்த மாற்றம் வரும் நினைக்கிறீங்க?
அதாவது இந்தியா கூட்டணின்னு ஒரு கூட்டணியை எல்லா மாநில கட்சிகள் நிறைய பேர் சேர்ந்து ஃபார்ம் பண்ணாங்க. அப்பயே தெரியும் ஒன்றுக்கொன்று முரணான நபர்கள் சேர்ந்து அமைக்கிற கூட்டணி எப்படி சொல்லுவாங்கல்ல, ஆமையும் எலியும் சேர்ந்து, எலியும் தவளையும் சேர்ந்து கூட்டணி அமைச்ச மாதிரி, அது மாதிரி இவர்கள் சேர்ந்திருக்காங்க. ஏற்கனவே மம்தா பானர்ஜி அவர்கள் வெளியேறிட்டாங்க, அவர் டெல்லி முதலமைச்சரும் கெஜ்ரிவாலும் வெளியேறிட்டாரு. இன்றைக்கு நிதிஷ்குமார் ஒருபடி மேலே போய் பாஜக கட்சியோட சேர்ந்து மீண்டும் ஆட்சி அமைப்பதாக நான் செய்திகள்லாம் பார்த்தேன். சேலம் மாநாட்டில் அண்ணன் ஸ்டாலின் வாய் திறந்தாரு, திருவாய் மலர்ந்தாரு, இந்தியா கூட்டணி வெற்றி பெறும்னு. அவர் பேசிட்டு வீட்டுக்கு போய் சேரல, அதுக்குள்ளார அந்த கூட்டணி இன்றைக்கு சுக்குநூறா உடைஞ்சிட்டு இருக்கு. அதனால திரு ஸ்டாலின் ஒண்டி தான் நாளைக்கு அந்த இந்தியா கூட்டணியில மிஞ்சி வரும்னு நினைக்கிறேன்.
10 ஆண்டு ஆட்சி, பிரதமர் மோடி 10 ஆண்டு ஆட்சியில கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, தனியார் பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் தனியார் மயமாகல், பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, இந்த மாதிரி தொடர்ந்து இந்த ஆட்சி எப்படி?
அதாவது இப்ப எனக்கு தெரிஞ்சவரை ஒரு 600 நாட்களுக்கு மேலாக பெட்ரோல் டீசல் விலை ஏறாம அதே நிலையில இருக்கு. இப்ப கேஸ் சிலிண்டர் விலையெல்லாம் கூட குறைக்கப்பட்டு வர்றதை பார்க்கிறோம். நீங்க சொல்ற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வைத்தாலும் ஊழல் இல்லாத ஆட்சியாக தான் மத்திய அரசாங்கம் நமக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அந்த ஆட்சி போயிட்டு இருக்கு. தொடர்ந்து பல மாநிலங்களில் வெற்றி பெற்று வருது மத்தியில் ஆளுகின்ற கட்சி. அதனால தொடர்ந்து அந்த கட்சி தான் ஆட்சிக்கு வரும்ங்கிற ஒரு பெரும்பான்மை மக்களோட எண்ணமாவும் அது இருக்கு. தமிழ்நாடு எப்படி அதை தீர்மானிக்க போகிறார்கள் என்பது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தெரியும்.
சார், முதலமைச்சர் வெளிநாடு பயணம் எப்படி பாக்குறீங்க? பயனுள்ளதா இருக்குமா?
ஏற்கனவே வெளிநாடெல்லாம் போயிட்டு முதலீட்டாளர்கள் எல்லாம் ஈர்த்து நிதியெல்லாம் வந்துச்சுன்னாங்க. அதனால எந்த அளவு வேலை வாய்ப்பு உருவாகிருக்கு. ஏற்கனவே போயிட்டு வந்து அதுல பல குற்றச்சாட்டுகள் தான் வந்துச்சு. இந்த முறை போயிருக்காரு, இப்போ 8 நாள் டூர்னு சொல்லியிருக்காங்க. பாப்போம் போயிட்டு என்ன முதலீட்டை கவர்ந்து வர்றாரு அப்படின்னு பார்ப்போம்.
குடியுரிமை திருத்த சட்டத்துல வரும்போது ஒன்றிய அரசு வந்து தெரிவிச்ச எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு சிறுபான்மையினர் ஓட்டுமே இந்த பக்கம் தான் இருக்கு அப்படின்னு ஊர் ஊரா போய் பேசிட்டு இருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பழனிசாமி துரோகமும் ஏமாற்று வேலையும் தான் அவருக்கு தெரிஞ்ச ஒரே அரசியல். ஏற்கனவே நான் தான் சொன்னேன், இப்ப மீட்டிங்ல பேசுற கூட, சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்னாடி உள் ஒதுக்கீடுங்கிற பேர்ல வன்னிய பெருங்குடி மக்களை ஏமாத்தினாரு, அவர்களும் விழித்துக் கொண்டார்கள். இன்றைக்கு சிறுபான்மை மக்களை எல்லாம் ஏமாத்தி ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவரு குழாவை போட்டு அலைஞ்சிட்டு இருக்காரு. சிறுபான்மை மக்கள் எல்லாம் யாரு அவர்கள் ஏமாற மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் இனிமே ரெட்டை இலையை காமிச்சு பழனிசாமி ஏமாற்ற முடியாது, பணத்தை காமிச்சு ஏமாற்ற முடியாதுங்கிறத இந்த தேர்தலில் உணர்த்துவாங்க.
அரசு ஒரு பக்கம் இருக்கு, ஆளுநரோட தலையீடு அதிகமா இருக்கு. மாநில அரசு பல மாநிலங்கள் பாஜக ஆளாத பல மாநிலங்கள்ல ஆளுநரோட தலையீடு அதிகமா இருக்கு.
இல்ல, இந்த மற்ற மாநிலங்களை பற்றி நம்ம பேசுறதை விட தமிழ்நாட்டு ஆளுநர் மத்தியில ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு பெரிய தலைவலியா இருப்பதாக தான் எனக்கு தெரியுது. நல்ல வேளை காந்திஜி அடிகளை பத்தி பேசுனதா நான் அப்படி பேசலன்னு இன்னைக்கு மறுப்பு சொல்லியிருக்காரு. கவர்னர் பொறுப்புங்கிறது ஒரு முக்கியமான பதவி. அந்த பதவி வகிப்பவர்கள் சரியாக நடந்து கொண்டால்தான் அவருக்கு அந்த பதவிக்கு அழகு, அவருக்கு நல்லது.
சார், இப்ப 2 கோடி தொண்டர்கள் தன்னிட்ட இருக்காருன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மைதானா?
2 லட்சம் கோடி அவர்கள்ட்ட இருக்கிறதா தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். தொண்டர்கள் இருக்கிறதா எனக்கு தெரியல. இல்லைங்க, அந்த கொலை கொள்ளையெல்லாம் நடந்தப்ப அண்ணா பழனிசாமி ஆச்சு. அப்பயே உங்களுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், நிறைய சாட்சிகள் எல்லாம் அழிக்கப்பட்டதாக தகவல் அப்பையிலேருந்து வந்திருக்கு. நிறைய அதை தொடர்ந்து தொடர் கொலைகள்லாம் நடந்துச்சு. இன்றைக்கு காவல்துறை பகீரத முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். நமது கோரிக்கை என்னன்னா, அம்மா அவர்கள் பெரிதும் விரும்பி இருந்த அந்த கொடநாட்டுல கொலை கொள்ளையை உண்மையான குற்றவாளிகளை காவல்துறை விட்டுவிடாமல் அவர்களை கண்டுபிடித்து கைது செய்ய வேண்டும். அதை செய்வார்கள் என்ற நம்பிக்கை இருக்கு.